இங்கே பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஓரளவுக்கு பலன் கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இது வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் பெரிய க்ரோத் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு வருஷமாக நம்ம வந்துட்டு விவசாயத்தில் தேடுதலை பண்ணதில் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. பட் ஏன் செடிங்க இப்படி வருதுன்ற ஒரு புரிதலும் கிடச்சிருக்கு. என்ன தான் நம்ம புக்கில் படித்தாலுங்க, விவசாயத்தில் வந்து இறங்கி வேலை பார்க்கும்போது தான் அதோடைய அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கிது. எல்லாமே அவ்வளோதாங்க. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்கிற மாதிரி தாங்க. அது ஒரு நாலேஜ் அவ்வளோதான். பட் ஆனால் அதுக்கு மேலே இருக்கிற நாலேஜ் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தான் கிடைக்கும். அது நம்ம விவசாயத்தில் பண்ணால் தான் தெரியும். பாருங்கள், இன்னும்னா கூட சின்ன சின்ன குட்டி குட்டி செடி இருக்குது. ஸோ இதுங்களுக்கு என்னென்ன பண்ணணுன்றதும் நம்மளுக்கு இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம பண்ணதில் அதெல்லாம் வளர்ந்துருக்கு. இங்கே இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, வில்லேஜில் ஆளுங்க கிடைக்க மாட்டேன்றாங்க வேலை செய்கிறதுக்கு. அப்படி கிடைச்சாலும் கூலி ரொம்ப கேட்குறாங்க, கான்ட்ராக்ட் மாதிரி கேட்குறாங்க, பயங்கரமாக கேட்குறாங்க. ஸோ அதனால் ஆல்மோஸ்ட் நம்மளே தான் நம்மளால் முடிஞ்சதை பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், அங்கே தூரத்தில் சத்தம் கேட்குதுங்களா? அது மாஸ்டர் தான் புஷ் கட்டர் பண்ணியிருக்காரு பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதில் ஒரு நாலஞ்சு தடவைக்கு மேலே புஷ் கட்டர் பண்ணிட்டேங்க. ஆளை வச்சு பண்ணால் ஒரு தடவைக்கும் ஒரு ஏழு எட்டாயிரம் செலவாயிடுது. ஸோ நம்ம ஒரு தடவை மட்டும் தான் ஆளை வச்சு பண்ணோம், மிச்சம்லாம் நம்மளே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வாழை மரத்தை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே பண்ணுற மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய், see you.